மக்களே வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளோட கஷ்டம் வியாபாரிகள் மட்டும்தான் தெரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா சாலை ஓர மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது வார சந்தைக்கு. நீங்களே பார்க்குறீங்க, டன் கணக்கில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்காங்க. இருந்தாலும் மக்கள் பார்த்தீங்கன்னா தக்காளி வாங்க வராங்க. இந்த மாதிரி வார சந்தைக்கு வந்துட்டு தக்காளி காய்கறிலாம் வாங்கிட்டு போகிறாங்க. இந்த அக்கா பாருங்கள், எத்தனை நேரமாக தக்காளி நல்ல தக்காளி பார்த்து பொறுக்கிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இது ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. யாருக்குன்னா வியாபாரிகளுக்கு தான். அந்த அக்கா சொல்கிறாங்க, இங்கிட்டு வந்து பாருங்கள், ஏன்னா அடுத்தடுத்து மக்கள் வருவாங்க. ஸோ இவங்க இப்படி நின்றுட்டு இருந்தாங்கன்னா ஸோ கடை கூட்டமாக இருக்குது, அடுத்த கடை பார்க்க போகலான்னு சொல்லி நினச்சிக்குவாங்க. நீங்களே பார்க்குறீங்க, இந்த அம்மா வந்து பார்க்குறாங்க. சரி பார்த்துட்டு, சரி இவங்களே இத்தனை நேரம் பொறுக்கிட்டு இருக்காங்க, நமக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க, 1 கிலோ 2 கிலோ தக்காளி வாங்குறதுக்கு இத்தனை நேரம் தேடி தேடி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா ரொம்ப மனசு சங்கட்டமாகுது. யாருக்குன்னா சாலையோர வியாபாரிகளுக்கு தான். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. அந்த அண்ணா பாருங்கள், கீழே இருக்கிற நல்ல தக்காளியில் எடுத்து மேலே வச்சிட்ருக்குறாங்க. அந்த அண்ணா முன்னாடியே சொன்னாங்க, சைடில் வந்து தேடுங்க, ஏன்னா சைடில் நல்ல நல்ல தக்காளி இருக்குது. ஏன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷான தக்காளி, இயற்கையான விளைஞ்சது தான், எந்த ஒரு ஹைப்ரிட்டு கலக்காதது தான். நல்ல விதைகளை தேர்ந்தெடுத்து தான் நம்ம தக்காளியெல்லாம், அதாவது தக்காளியெல்லாம் நம்ம விவசாயத்துக்கு நம்ம கொள்முதலாக இறக்குமதியை நம்ம பண்ணுறோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எத்தனை பேர் நம்ம சேனலை விவசாயிகள் பார்க்குறாங்கன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா விவசாயின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் ஒரு விவசாயி இருந்தீங்கன்னா நம்ம சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா விவசாயிகள் பற்றி நம்ம நிறைய கண்டென்ட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். நீங்களே பாருங்கள், பின்னாடி இன்னொரு அக்கா வேறு நின்றுருக்காங்க. அந்த அக்கா எடுக்கலான்னு பார்த்தா இவங்க வேறு எத்தனை நேரம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு சொல்லி நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.